நாங்க பொண்ண பெத்தவங்க, அவசரப்பட்டு கண்டபடி கொடுத்துட முடியுமா? பொண்ண கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறவனா பார்த்து கொடுக்க வேண்டாமா? கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருங்க.
ஏங்க ஆயிரங்காலத்து பயிருங்கிறாங்களே, அதுக்கு என்னங்க அர்த்தம்?
விவரம் கட்டத்தனமா கேட்காதயா. ஒரு பயிர் ஆயிரம் காலம் இருந்துச்சுன்னா அது அழுகி காஞ்சி செத்துரும். வேம்பு, விஷயத்துக்கு வா.
விஷயம் இல்லாம வருவானா அந்த தரகர் வேம்பு? இத பாருங்க,
பையன் எப்ப ரிலீஸ் ஆனா? வேலூர்ல எடுத்ததா?
வேண்டுதலுக்காக தாடி வளர்த்திருக்காங்க. பையன் பேரு அர்ஜுனன், MA படிச்சிருக்கான்.
கண்ணு ஒரு மாதிரியா இல்லைங்க?
அது ஒண்ணு இல்லைங்க, லேசா ஒன்றரை கண்ணு.
ஒன்றரை கண்ணா?
கேமராவை தான் பார்த்தான், நமக்கு எங்கேயோ பாக்குற மாதிரி தெரியுது. என்ன யோசிக்கிறீங்க? கண்ணுல குத்தம் இருந்தாலும் கேஸ்ல ரொம்ப ஏத்தங்க, எவ்வளவு கேட்டாலும் கிடைக்கும்.
தேவையில்லை. யோ, இவனை மாப்பிள்ளையா வீட்டுக்குள்ள விட்டா இவன் என் பொண்ணை பாக்குறானா இல்ல என் புஞ்சாதிய பாக்குறானே தெரியாம போயிடும்.
ஐயோ,
என்ன இவனே இருக்கட்டும்ங்கிறியா? வச்சுக்க, வேற எடு. எந்த இடத்துல எதை காட்டணும்னு இவனுக்கு தெரியாது.
வச்சிருக்கிறத வெளியே எடுத்து காமிச்ச அசந்துருவீங்க. இவனை நீங்க மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
அலைய விடாதையா. தம்பி யாரு?
பையன் பேரு பரந்தாமன். நீலக்கினியாம்பாளையம் நீலகண்ட ஜமீன்தாருடைய ஒரே பையன். பையனுக்கு ஊர்ல ஏகப்பட்ட நஞ்ச புஞ்ச, தோட்டம் துறவு, நிலவு நீச்சம், குளம் குட்டை, வண்டி மாடு எக்கச்சக்கம். அதை விடுங்க, வைத்தீஸ்வரன் கோயில 2 வீடு.
அப்பனுக்கா?
இவனுக்கே
அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, படிப்பு.
பேசப்பட ஒரு வித்தியாசமான பையன். 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சான். பையனுக்கு வாத்தியார் மேலையும் வாத்தியாருக்கு பையன் மேலையும் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு. அதனால அஞ்ச தாண்டல.
ஐய, பையனுக்கு படிப்பு கம்மி, எங்க பொண்ணு நிறைய படிச்சிருக்காளே.
என்னமா நீங்க பணம் இருந்தா படிப்பு இருக்காங்கிறீங்க, படிப்பு இருந்தா பணம் இருக்காங்கிறீங்க, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணுங்கிறீங்க?
ஏன் அவகிட்ட உணர்ச்சி வசப்பட்டு பேசுற? எனக்கு வர்ற மாப்பிள்ளை என்ன மாதிரி பெரிய பிசினஸ் மேனா, சொந்த பணத்தை வச்சு வியாபாரம் பண்ணி அதை பெருக்கணும்.
ஐ சீ. வீட்டுக்கு வர உங்க மாப்பிள்ளை மட்டும் பிசினஸ் மேனா இருக்கணும், வீட்லயே இருக்கிற நான் பிசினஸ் பண்ண நீங்க பணம் தர மாட்டீங்க இல்லையா?
வர்ற மாப்பிள்ளை தான் பிசினஸ் மேனா இருக்கணும்னு சொன்னேனே தவிர அப்பங்கிட்ட இருந்து பணத்தை புடிங்கி பிசினஸ் பண்ணணும்னு சொல்லலடா முண்டம்.
Stop it. அப்ப என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
ஊர்ல குளங்குட்டையெல்லாம் எதுக்காக வெட்டி வச்சிருக்கான்?
அப்ப குளங்குட்டையில தான் என் கதை முடியணுமா?
என்னங்க இது கல்யாண பேச்சு பேசும்போது அபசகுணமா பேசிட்டு?
அட ஆமாயா, பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு இவர் துடிக்கிறாரு, நடந்தா கமிஷன் கிடைக்குமே நீ துடிக்கிற. குறுக்க குறுக்க பேசாதயா. வாயா.
பாத்தியாடி, உன் பையன் உன்ன மாதிரியே உளறிட்டு போறான்.
அவன் கிடக்கிறான் விடுங்க, வந்து உட்கார்ந்து ஆக வேண்டியதை பாருங்க.
என்னத்த பாக்குறது? குட்டையில வந்து குடிநீரை கெடுத்துட்டான்னா? யோ வேம்பு, உனக்கு ஏன் இந்த வம்பு? வந்து குந்து. ஆமா, பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதா?
அடிக்கடி ஜலதோஷம் தாங்க வரும்.
அப்ப மூக்கு பல்பு தான்.
படக்குன்னு 10க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
6.
ஆஹா, இது வரைக்கும் இப்படி ஒரு நம்பர் யாரும் சொன்னதில்லை. அநேகமா இதுதான் முடியும் நான் நினைக்கிறேன்.
நாங்க நினைக்கிறோம். கொண்டா அப்படி.
இந்த பொண்ணு பாக்குறதுக்கு அழகா இருக்காளே, யார் சாந்தி இது?
இதுவா என் தங்கச்சி சித்ரா. அப்பா அம்மாவோட ஊர்ல தான் இருக்கா.
ஊர்ல என்ன செய்துட்டு இருக்கிறா? படிக்கிறாளா?
+2 முடிச்சுட்டு சும்மா தான் இருக்கா.
உன் கல்யாணத்துக்கு உங்க அப்பா ரொம்ப செலவு செய்திருப்பார் போல இருக்கு.
ஆமா, ரொம்ப செலவு பண்ணாரு.
நம்ம சுரேஷுக்கும் இந்த வருஷத்துக்குள்ளேயாவது ஒரு கால்கட்ட போட்டாகணும். பொறுப்பு இல்லாத பையன். காலையில மோட்டர் பைக் எடுத்துட்டு வெளியே போனா ஒழுங்கா வீடு திரும்பணும்னு நான் தினமும் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு அவனை விட்டா வேற யார் இருக்கா சாந்தி? அவனுக்கு ஒரு கால்கட்ட போட்டாகணும், அப்புறம் என் பொறுப்பு தீர்ந்துருமில்ல.
கவலைப்படாதீங்க, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும்.
ஆமா, உன் தங்க சித்ராவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களா?
பாத்துட்டு இருக்காங்க, ஆனா இன்னும் ஒண்ணும் சரியா அமையல.
நீ வித்தியாசமா எடுத்துக்கலேனா நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
கேளுங்களேன், நமக்குள்ள என்ன இருக்கு?
நான் வேணா நம்ம சுரேஷோட ஜாதகத்தை கொடுத்து அனுப்புறேன், நீ உங்க அப்பாவுக்கு அனுப்பி பாரு. பிராப்தம் இருந்தா நடக்கட்டுமே.
ஓஎஸ் கொடுத்து அனுப்புங்க, நாளைக்கு அப்பாவுக்கு போஸ்ட் பண்றேன்.
இந்த கல்யாணம் மட்டும் நடந்துட்டா. பாத்தியா சாந்தி, இப்பதானே சொல்லிட்டு இருந்தேன், அத பாரு.
நீ எப்பமா வந்த?
நான் வந்தது இருக்கட்டும், இப்பதான் உன்னை பத்தி பெருசா கவலைப்பட்டுட்டு இருந்தேன். நீ செஞ்ச வேலையை பாத்தியா?
என்னை பத்தி உனக்கு என்ன பெருசா கவலை? நீ கவலையே பட வேண்டாம். ஒரு குட் நியூஸோட வந்திருக்கேன்.
என்னடா சொல்ற?
ஆமா, ஆபீஸ்ல எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு.
உண்மையாவா?
ஆமாம்மா, இனிமே இந்த பொட்டியை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா அலைய வேண்டிய அவசியமே இல்ல. நாளையில இருந்து ஐயா அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜர்.
பாத்தியா சாந்தி, உன் தங்க சித்ராவை நான் பொண்ணு கட்ட வேலை, என் மகனுக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. இதுவே ஒரு நல்ல சகுனமா இருக்கே.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks. ஆமா, கல்யாணமா? யாருக்கு? எனக்கா? பொண்ணு யாருமா? எப்பமா?
அவசரப்படாதடா, எல்லாம் உனக்குதான்.
சாந்தி, சாந்தி,
வரல, அதுக்குள்ள ஏன் வீடே இடிஞ்சு போற மாதிரி இப்படி கத்துறீங்க?
ஆபீஸ் போக வேண்டாம், நேரமாச்சுல்ல.
போங்க. அதுக்கு நான் என்ன பண்ணும்? உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் தான் எடுத்து வச்சுட்டேனே.
முக்கியமானது ஒண்ணு கொடுக்க மறந்துட்டியே.
என்னது?
என்னதா?
கண்ணடியா?
அதான் போட்டிருக்கேன்ல.
வேற என்ன? எப்போ இதே நினைப்பு தானா?
இந்த நினைப்பு வீட்டுல வந்தா தப்பில்ல, இதுவே ஆபீஸ்ல வந்துச்சுன்னா என்னோட ஸ்டெனோகிராஃபருக்கு தான் ஆபத்து.
ஓஹோ, அப்படி ஒரு நினைப்பு இருக்கோ? சரி சரி, அங்க ஸ்டெனோகிராஃபிட்டே வச்சுக்கோங்க.
ஏய், சீரியஸ் எடுத்துக்கிட்டியா?
எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. இந்த மூஞ்சிய என்னை தவிர வேற யாரும் பார்த்தா தானே.
புரிஞ்சா சரி.
இருங்க, போனு.
முதல்ல இந்த போனை நான் வித்துட்டு போறேன்.
முதல்ல நான் இப்ப கொஞ்சம் பேசிக்கிறேன், அப்புறமா போனை வித்துருங்க. ஹலோ மிஸ்ஸஸ் பாலு. யாரு யாரு?
குட் மார்னிங், நான் தான் சுரேஷ் பேசுறேன்.
ஓ சுரேஷ், குட் மார்னிங். என்ன விஷயம்?
அம்மா என் ஜாதகத்தை இப்ப உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
என்ன, நீ தான் எங்க அம்மா கிட்ட ஜாதகம் வேணும்னு கேட்ட, இப்ப வேண்டாம்னு சொன்னா எப்படி?
நான் அதை சொல்லல சுரேஷ்.
வேற ஒண்ணும் இல்ல, உன் அப்பா அட்ரஸ் தெரிஞ்சதுன்னா நானே அனுப்பிடுவேன்.
என்ன தொந்தரவு போச்சு?
நீ இதை தொந்தரவா நினைப்பேன்னு நான் நினைக்கல சாந்தி. எங்க அம்மா சொன்னாங்களேன்னு தான்.
ஐயோ, எதையும் உங்ககிட்ட சொல்லல சுரேஷ். இங்க பாலு.
ஓஹோ, பக்கத்துல பாலு இருக்கானா? சரி சரி சரி, நடத்துங்க.
உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல இருக்கேன், சாரி.
ஒண்ணும் இல்ல சுரேஷ், நீ ஜாதகத்தை கொண்டு வந்து கூட, நான் அப்பாக்கு அனுப்பிச்சிடுறேன்.
சீக்கிரம் கொண்டு வாடா இடியட்.
சாந்தி, சித்ராவுக்காக ஒரு ஜோடி தங்க வளையல் வாங்கி வச்சிருக்கேன், அதையும் ஜாதகத்தோட கிஃப்ட் அனுப்பிடுறியா?
நோ, இது பாரு சுரேஷ், உன் வேகத்தை நீ ஓட்டுற பைக்கோட நிறுத்திக்க. இதுல எல்லாம் வேண்டாம். கல்யாணம் நிச்சயமாகட்டும், அதுக்கப்புறம் அவளுக்கு தேவைக்கு மேலேயே வாங்கி கொடு. இப்போ உன் ஜாதகத்தை மட்டும் கொண்டு வந்து கொடு. என்ன? ஆ
ஓகே, வரேன். பிரீஃப் கேஸ் மறந்துட்டேன். Thanks.
நாட்டி.
ஒரே பிள்ளை என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளைய எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல நிவாஸ்.
ஏன் பையனுக்கு என்ன சித்ரா? தரகர் நல்ல பையன் சொன்னாரு.
இருக்கட்டுமே, ஆனா மனசுக்கு பிடிக்கணும் இல்லையா? என் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தரோட என்னால குடும்பம் நடத்த முடியாது. பிளீஸ், நான் உன் தங்கை இல்லையா? எனக்காக அந்த கும்பல நீதான் எப்படியாவது வெளியே அனுப்பணும். Please please Nivas, please.
சரி, நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
அதுல பாருங்க.
எதுல
சொல்லுங்க.
பையனை எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு.
நமக்கு பிடிச்ச என்ன இருக்கு? புரிஞ்சுக்க வேண்டியவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா சரிதான்.
பொண்ணை காட்டலையே.
என்னங்க நீங்க வச்சுக்கிட்டு காட்டக்கூடாதுன்னு வஞ்சனியா? அலங்காரம் ஆயிடுச்சுல, சீக்கிரமா கூட்டிட்டு வா.
சரிங்க.
என்னங்க இந்த சத்திர விஷயம் என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதை ஐயாட்ட சொல்லிருங்க.
ஆமா.
என்ன ஏதோ குத்துறோம் குடையறோம்னு.
அட சத்திரமுங்க, நம்ம சொந்தக்காரங்க ஜனங்க கொஞ்சம் அதிகம், கூட்டம் ரொம்ப வரும், பெரிய சத்திரமா புடிச்சுக்கிட்டா.
ஆமா ஆமா, பணக்காரங்க வீட்டு கல்யாணம்னாலே கூட 10 பேர் திங்க வருவான்வல. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்த தொகுதியையே வளர்ச்சி பந்தல் போட்டுறேன். பாத்துமா படிக்கட்டு.
பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கமா.
காலேஜில் படிச்ச பொண்ணு நமஸ்காரம் பண்றதுக்கு ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணுது. இந்த காலத்து பொண்ணுங்க கையெடுத்து கும்பிடுறதே பெரிய விஷயமுங்க.
பின்ன இல்லையா? சம்பத்து நடுவுல நிக்குத, அதான் பொண்ணு, அதை மட்டும் நல்லா பாத்துக்கோ.
ஏண்டா பேசாம இருக்க? பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, பேசி முடிச்சிருக்கு. அப்புறம் என்ன, சம்மதம் கிடைச்சு போச்சு, சொல்ல வேண்டியதை கரெக்டா சொல்லிடுங்க.
இந்த பாருங்க, நான் கட்டன் ரைட்டாவே சொல்லிடுறேன். எனக்கு இந்த வரதட்சணை சீர்வரிசை இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. ஏதோ இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்றாங்களே, அதுக்காக ஒரு 35 பவுனு ரவுண்டா 40 பவுன் கொடுத்துருங்க, அது போதும்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. பொண்ணு கல்யாணத்துக்காகவே இவ ஒரு 50 பவுனை தனியா ஒதுக்கி வச்சிருக்கிறான். அதுல ஒரு கவச்சம் பண்ணி பொண்ணுக்கு போட்டு அனுப்பி வைக்கிறோம்.
தாய்க்குலமே, என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. எங்க எங்க அப்பனை காணோம்? சபாஷ் டாடி, நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. நம்ம சொத்தை எல்லாம் இத இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எழுதி கொடுத்துருங்க. அடுத்த வர சொத்துக்கு நாம தெருவில் நிக்கலாம்.
தம்பி
என்னடா சொல்ற?
சுமாருவா, நான் பிசினஸ் பண்றதுக்கு உன் புருஷன் பணம் கொடுக்க மாட்டான். ஆனா இத இங்க இருக்கிற மூதவிங்களுக்கு வாரி வாரி கொடுப்பான்.
என் கோவத்தை கலர்ற நீ.
யார் அது?
புண்ணிய குடியோட புள்ள.
இந்த குடி குடிச்சிருக்கான். குடிகார குடும்பம்னு சொல்லவே இல்லையே. எந்திரிடா, இந்த மரியாதை கட்ட குடும்பம் நமக்கு தேவையில்லை, வாங்க போலாம்.
என்னங்க கொஞ்சம் கூப்பிடுங்களா உங்களை?
அடச்சி
ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்க ஐயா பிளீஸ்.
ஐயோ என்னடா நிவாஸ், என்னங்க, எங்க போறீங்க? ஐயோ, அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. என்னடா நிவாசி இதெல்லாம்?
இந்தா உன் பாட்டன் சேர்த்து வச்ச சொத்துல உன் பங்கு. ஏண்டா கேவலம் இந்த பணத்துக்காகத்தானே இந்த குடும்பத்தை கேவலப்படுத்தி உன் தங்கச்சியோட கல்யாணத்தை நிறுத்தின? இப்ப சொல்றேன், இனிமே உன் நிழல் கூட இந்த வீட்டு மேல படக்கூடாது. நாளைக்கே நான் செத்தாலும் கொல்லி வைக்க நீ வர வேண்டிய அவசியம் இல்லை. Get out. போடா.
ஹலோ ஹலோ, நான் சாந்தி பேசுறேன். அப்பாவா? என்னப்பா விஷயம்?
சாந்தி, உன் தம்பி நிவாஸ் இருக்கானே, நம்ம சித்ரா கல்யாண விஷயமா பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தப்போ குடிச்சிட்டு சொத்த பிரின்னு கலாட்டா பண்ணான். நானும் ரூபா 50,000 அவன் மூஞ்சில விசிறி எறிஞ்சிட்டு வெளியே போடா நாயேன்னுட்டேன். அநேகமா உறவு கொண்டாடிக்கிட்டவன் அங்கதான் வருவான். வேற போகிற ஏதுமா? அப்படி அவன் வந்தா அவனை வீட்டுக்குள்ள சேர்க்காத.
என்னப்பா என்ன சொல்றீங்க?
என்னமா, வீட்டுக்கு அடங்காத அந்த வெறும் பையன் எங்கேயாவது ரோட்ல அடிபட்டு சாவட்டும்.